இன்னைக்கு வீடியோவில் நம்ம சங்கு பிஸ்கட் செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. யார் வேணாலும் ட்ரை பண்ணால் எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சங்கு பிஸ்கட் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சங்கு பிஸ்கட்.
வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு மூணு ஏலக்காவும் சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் சரியாக ஒன்றரை கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் மாவு சேர்த்தாச்சு. இதை நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பொடி பண்ண சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த ஒன்றரை கப்பு மாவுக்கு அரை கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். கரெக்டானா கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். இந்த இந்த பிஸ்கெட்டுக்கு கொஞ்சம் மைல்டான ஸ்வீட் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அரை கப் அளவுக்கு சர்க்கரை போதுமானதாக இருக்கும். இப்போ கை வச்சு நல்லா ஒருக்கா இதை கலந்து விட்டுறலாம். இது கூடவே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இருந்தாலும் சரி பட்டராக இருந்தாலும் சரி நல்லா உருக்கிட்டு அப்புறமே சேர்த்துக்குங்க சூடாக. இதை ஒருக்கா கலந்து விட்டுடலாம். நெய் நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி பிடிச்சோம்னா நமக்கு ஷேப் எடுக்க வரணும் இந்த மாதிரி. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். நம்ம வந்து சுகர் வந்து பவுடர் பண்ணி சேர்த்துருக்கோம். அதனால் வந்து தண்ணி அதிகமாக இதுக்கு தேவைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நான் கெட்டியாக பிசைஞ்சிருக்கேன். எனக்கு வந்து மொத்தமாகவே பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி தேவைப்பட்டது. இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் ரவை சேர்த்துருக்கறதுனால ஊற வச்சிடலாம். இன்னும் கூட நல்லா சாஃப்டாக வந்து ஊறி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாவை ஒரு மூணு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒரு பகுதி மாவை நம்ம எடுத்துகிட்டு லைட்டாக நம்ம மைதா மாவு இல்லாட்டினா கோதுமை மாவு கூட தூவி இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்பவும் ஒல்லியாக இல்லாமல் இந்த மாதிரி கணத்துக்கு திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் இதை வந்து இந்த ஓரங்களெல்லாம் கட் பண்ணி லெவல் பண்ணிடலாம். நம்ம அடுத்த பேட்ச் மாவு திரட்டும் போது அது கூட சேர்த்து இதையும் திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். நாம் வந்து இந்த பகுதி இந்த பகுதியும் மடக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மடக்கிடணும். இப்போது இந்த பகுதி இந்த பகுதியும் இந்த பக்கமாக திருப்பி இப்படி மடக்கணும். இப்போ பாருங்கள், சங்கு ஷேப் அழகாக வந்துருச்சு பாருங்கள்.
எட்ஜை நல்லா ஒட்டி விட்டுடலாம். பார்த்திங்கன்னா நமக்கு அழகான சங்கு ஷேப்பில் கிடச்சிருச்சு பிஸ்கெட்டு. இன்னொன்று கூட பண்ணி காமிக்கிறேன். இந்த பகுதியும் இந்த பகுதியும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கிறத எடுத்து இந்த மாதிரி ஒட்டிடணும். அதே மாதிரி ஆப்போசிட் சைடு திருப்பி இந்த ரெண்டு ஆப்போசிட்டையும் ஒட்டுனா நமக்கு அழகான சங்கு ஷேப் கிடச்சிரும். இப்போ இது ரெண்டும் ரெண்டு பக்கத்துலேயும் இந்த கூர் பகுதியை நல்லா இப்படி ஒட்டி விட்டுட்டா பார்த்திங்கன்னா உங்களுக்கு சங்கு மாதிரி கிடச்சிரும். இதே மாதிரி நம்ம மீதம் இருக்க எல்லா மாவுலேயும் இதே மாதிரி சங்கு செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லா சங்கு பிஸ்கெட்டுகளும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம செஞ்சு வச்ச சங்கு பிஸ்கெட்டுகளை அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு இந்த வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். மாதிரி மீதம் இருக்கிற எல்லா பிஸ்கட்டுகளையும் பொரித்து எடுத்துக்கலாம். அதாங்க நம்மளுடைய சங்கு பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ கலகலன்னு சவுண்டு வருது பாருங்க. ரொம்ப கிறிஸ்பியாக, அதுவும் பத்தே நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியான பிஸ்கெட்டு உடனே ரெடி பண்ணலாம். ரொம்ப சுலபமாக வீட்லேயே யார் வேணாலும் செய்யலாம். பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக வரும் யாருக்குனாலும். பாருங்கள், சங்கு பிஸ்கெட் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.